Hi friends, welcome to Ashiba's lifestyle. பழைய சாதத்தை வச்சு சூப்பரான டிஃப்ரெண்ட் ரெசிபி ஒன்று பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, கடுகு, பழைய சாதம். அவ்வளோதாங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதங்கணுங்க. ஸோ அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இந்த வெங்காயத்து கூடவே பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் பச்சை மிளகா ரெண்டு எடுத்திருக்கேன். சின்னதாக எடுத்தீங்கன்னா நாலு எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த பச்சை மிளகா தாங்க இந்த சாப்பாட்டில் டேஸ்ட்டேவும். இந்த பச்சை மிளகா வந்துட்டு சாப்பிட்றப்ப கீழெல்லாம் போடாமல் சாப்பாடு கூட சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அதனால தான் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுறோம். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ரைஸ் வந்து கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும், உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கலாம். இந்த ரைஸை வந்து தண்ணியிலேருந்து எடுத்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாங்க. தண்ணியோடு போடக்கூடாது, தாளிக்கிறப்ப தண்ணியோடு போடாமல் தண்ணியை வடிகட்டிட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த ரைஸை இந்த வெங்காயத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு நல்லா சுருள சுருள வதக்கலாம். அது வந்துட்டு லைட்டாக குழஞ்ச மாதிரி வரும். அப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எப்பப்பெல்லாம் பழைய சாதம் தீர்ந்து போதோ அப்பப்பெல்லாம் வந்துட்டு நாங்கள் ஒன்று பழைய சாதத்துக்கு கூட தண்ணி ஊற்றி தயிர் ஊற்றி கரைச்சி குடிப்போம். இல்லாட்டி இந்த மாதிரி வதக்கி சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வதக்கி சாப்பிட்றப்ப காலையில் பிரே பிரேக்ஃபாஸ்ட்டாகவே இதவே எடுத்துக்கிடுவோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு டைம் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டே ரொம்ப பிடிச்சிக்கிறோம். இதில் இருக்கிற அந்த வெங்காயமும் அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவரும் சேர்ந்துட்டு செம்மையாக இருக்கும். இது கூட கொஞ்சம் தயிர் ஊற்றி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பழைய சாதத்துலேருந்து வடிகட்டின தண்ணியை கீழே ஊற்றாமல் அதை குடிச்சிக்கலாம். பழைய சாதத்தை வச்சு சூப்பராக எப்படி கிறிஸ்பியாக வடை செய்யணும் அப்படின்ற ரெசிபி வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலுமே மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். பாய்.